நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது தண்டி அலங்காரம் பொதுவணியியல், அந்த இயலில் இருந்து செய்யுள் நெறிகள் குறித்து இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ தண்டி அலங்காரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூன்று இயல்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. பொதுவணியியல், பொருளணியியல், சொல்லணியியல் அப்படின்னு மூன்று இயல்கள் இருக்குது. அதில் பொதுவணியியல் அப்படிங்கிற அந்த இயலில் தான் செய்யுள் வகைகள், செய்யுள் நெறிகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது செய்யுள் நெறிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோங்க. பொதுவாக செய்யுள் நெறி அப்படிங்கும் பொழுது இரண்டு வகையான நெறிகள் இருக்குங்க. அது என்ன அந்த இரண்டு வகையான நெறிகள் அப்படின்னா, வைதர்ப்ப நெறி, கௌட நெறின்னு ரெண்டு வகையான நெறிகள் இருக்குது. அதில் வைதர்ப்ப நெறி பத்து வகைப்படுங்க. அந்த பத்து தான் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஒன்று செறிவு. அந்த பத்தையும் சொல்கிறாங்க. செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதாரம், உய்த்தலில் பொருண்மை, காந்தம், வழி, சமாதி அப்படின்னு பத்து வகைகள் இருக்குது. சரி, இது ஒவ்வொன்றும் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இது வைதர்ப்ப நெறி, சரிங்களா? வைதர்ப்ப நெறி, விதர்ப்ப நாட்டு நெறி, அதை பின்பற்றி சொல்லப்படுவதை நம்ம வைதர்ப்ப நெறி அப்படின்னு சொல்கிறோம். இந்த பத்தை நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதில் முதலாவதாக இருக்கக்கூடியது செறிவு அப்படிங்கிறதுங்க. செறிவு அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கான நூற்பாங்க இருக்க. செறிவெனப்படுவது நெகிழிசை இன்மை அப்படின்னு சொல்கிறாரு தண்டியாசிரியர். செறிவெனப்படுவது என்ன? செறிவுனா என்ன? நெகிழ்ந்து வரக்கூடிய ஓசையின்றி, நெகிழ்ந்த ஓசையின்றி சொற்கள் ஒன்றோடு ஒன்று செறிந்து வருவதை தான் செறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன நெகிழ்ந்த ஓசையின்றி அப்படின்னாங்க? வல்லினம் விரவாது ஓரின எழுத்தாலே, ஓரின எழுத்தாலே நெகிழத் தொடுப்பதை தான் என்னன்னு சொல்கிறோன்னா செறிவு அப்படின்னு சொல்கிறோம். செறிவெனப்படுவது நெகிழிசையின்மை, வல்லினம் விரவாமல் ஓரினத்து எழுத்தானே நெகிழத் தொடுப்பது செறிவு அப்படிங்கிறாங்க. அடுத்தது இது செறிவு பார்த்துட்டோம் இல்லைங்களா? அடுத்தது தெளிவுங்க பார்க்கலாம். இப்போ தெளிவு அப்படின்னா தெளிவெனப்படுவது பொருள் புலப்பாடே அப்படிங்கிறார். அதாவது அந்த செய்யுளை, அந்த பாடலை படித்த மாத்திரத்திலேயே அந்த பொருள் எளிதாக விளங்கும் நமக்கு. அப்படிப்பட்ட செய்யுளை தான் தெளிவுன்னு சொல்கிறோம். இந்த நெறி தெளிவு, செ தெளிவெனப்படுவது பொருள் புலப்பாடே அப்படிங்கிறது. அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சமநிலைன்னு சொல்கிறோம். இது என்ன சமநிலை அப்படின்னா விரவத் தொடுப்பது சமநிலையாகும் அப்படின்னு சொல்கிறார். அது என்ன விரவத் தொடுத்தல் அப்படின்னா மூவினமும் மூவினமும் கலந்து வர தொடுப்பது தான். அதாவது வல்லோசை, மெல்லோசை, இடையினம், அதாவது வல்லினம் மெல்லினம் இடையினம்னு இந்த மூவினமும் விரவத் தொடுப்பது, அதுக்கு பேர் தான் சமநிலை. வன்மை மென்மை இடைமை என்னும் மூவினமும் தம்முள் விரவத் தொடுப்பதை தான் சமநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்தது பார்க்குறோம். அடுத்தது இன்பம். இன்பம் அப்படின்னா என்னன்னா சொல்லினும் பொருளினும் சுவைபடல் இன்பம். சொல்லாலையும் சரி அந்த செயலினுடைய பொருளாலையும் சரி, இரண்டுமே சொல்லும் பொருளுமே சுவைபட தொடுக்கப்படுவது, அதுக்கு பேர் தான் இன்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, ஐந்தாவதாக இருக்கக்கூடியது ஒழுகிசை அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன ஒழுகிசை அப்படின்னா, ஒழுகிசை என்பது வெறுத்திசையின்மை. அதாவது வெறுக்கத்தக்க அந்த இன் இன்னா இசை இல்லாமல் தொடுக்கிறது, அதுக்கு பேர் தான் ஒழுகிசை அப்படின்னு சொல்கிறாங்க. வெறுக்கத்தக்க ஓசை இருக்கக்கூடாது, வெறுக்கத்தக்க ஓசை இல்லாமல் தொடுக்கிறதுக்கு பேர் தான் ஒழுகிசைன்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, உதாரம் அப்படிங்கிறோம். உதாரம் என்பது ஓதிய செய்யுளில் குறிப்பின் ஒரு பொருள் நெறிப்படத் தோன்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரம் அப்படின்னா இப்போ ஒரு செய்யுள் சொல்கிறாங்க, அதை ஓதிய செய்யுளில் குறிப்பின் ஒரு பொருள், அதாவது அந்த பொருள் குறிப்பால் ஒரு பொருளை நெறிப்பட சொல்கிறது. அதுக்கு வந்து நம்ம எடுத்துக்காட்டு பாடல்கள்லாம் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்கங்க. அதை பார்த்தா நமக்கு இன்னும் விரிவாக தெரியும். செருமான வேர்ச்சென்னி தென்னுறந்த யார்தம் பெருமான் முகம் பார்த்த பின்னர் ஒரு நாளும் அப்படின்னு பாடல் கொடுத்துருக்காங்க. அப்போது ஒரு செய்யுளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பாடலில் வெளிப்படையான பொருள் மட்டும் இல்லாமல் குறிப்பாக சிறப்பானதொரு பொருளை தோன்றுமாறு பாடுவது தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா உதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உய்த்தலில் பொருண்மை அப்படிங்கிறது ஏழாவதாக இருக்கக்கூடியது உய்த்தலில் பொருண்மை. கருதிய பொருளை தெரிவுற விரித்தற்கு உரிய சொல்லுடையது உய்த்தலில் பொருண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. கருதிய பொருள் அது என்ன? இப்போது புலவன் கவி எழுதுறான், கவிதை எழுதுறான். அந்த கவி தன்னால் அவன் என்ன நினைச்சானோ அவனால் கருதப்பட்ட பொருள், சரிங்களா? பாடல் எழுதும் பொழுது புலவன் என்ன நினச்சி எழுதுறாங்கிறது ஒன்று இருக்கு இல்லைங்களா? அப்போ கவிஞன் தன்னால் கருதப்பட்ட அந்த பொருளை விளங்க வைக்கிறதுக்கு விரித்து சொல்லுவான் இல்லையா? அந்த விரித்திற்கு உரிய ஒரு சொல்லை தேர்ந்தெடுப்பான், சரிங்களா? அந்த விரிக்கும் சொல்லை செய்யுள்ள சொல்லுவான். அது எப்படின்னா பிற மொழி கூட்டி உரைக்கும் சொல்கிறது. அது அவன் என்ன நினைக்கிறானோ என்ன பண்ணணும்னா அதை சொல்லணும் இல்லைங்களா? அந்த மாதிரி சொல்கிறது உய்த்துணர்தற்கு காட்டப்பட்ட பாடல், உரிய சொல்லுடையது உய்த்தலில் பொருண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. இது இன்னும் நம்ம எடுத்துக்காட்டு பாடலோடு பார்க்கும் பொழுது இன்னும் விளக்கமாக தெரியும். அடுத்த பாடல் அடுத்த காணொலியிலே ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நம்ம எடுத்துக்காட்டு பாடல் சொல்லி பார்க்கலாம். அப்போ இன்னும் நமக்கு விளக்கம் தெரியும். அடுத்ததாக இருக்கக்கூடியது காந்தம் அப்படிங்கிறது. உலக ஒழுக்கு இரவாது உயர் புகழ் காந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம உயர்த்தி சொல்லணும், சரி சொல்லலாம். ஆனால் அதே சமயம் இந்த உலக வழக்குன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, இந்த உலக நடைன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதில் இருந்து நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, வெளிவந்துடக்கூடாது. அந்த உலக நடை இரவாமல் உயர்த்தி உயர்த்தி சொல்கிறது, அதுதான் உயர்ப்புகழ் காந்தம் அப்படின்னு சொல்கிறது. நம்ம காந்தம் அப்படின்னா என்னன்னு சொல்கிறது, உலக இயற்கைக்கு மாறாக நம்ம சொல்லக்கூடாது, புனைந்து சொல்லலாம், ஆனால் உலக ஒழுக்கு இரவாமல் மாறாமல் சொல்லணும். அடுத்தது என்ன அப்படின்னாங்க வழி. ஒன்பதாவது வழி எனப்படுவது தொகை மிக வருதல். தொகை சொற்கள் மிகுதியாக வர தொடுப்பது தான் வழி. வழி எனப்படுவது தொகை மிக வருதல். அந்த பாட்டில் தொகை சொற்கள் மிகுந்து வரக்கூடியது, அதை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா வழின்னு சொல்கிறோம். அடுத்து இறுதியாக பத்தாவதாக இருக்கிறது உரிய பொருளின்றி ஒப்புடை பொருள் மேல் தரும் வினை புணர்ப்பது சமாதியாகும். உரிய பொருளின்றி, உரிய பொருளின்றின்னா இப்போ ஒரு செயல் எழுதுகிறோம், அதில் பார்த்தீங்கன்னா அதற்குரிய அந்த பொருளினுடைய வினையை ஒப்புடை பொருள் மேல், அந்த பொருள் இல்லாமல், உரிய பொருள் இல்லாமல் அதோடு ஒத்து போகிற ஒப்புடைய இன்னொரு பொருள் மேலே தந்து புணர்ந்து சொல்கிறது, அப்படி சொல்கிறதுக்கு பேர் தான் சமாதி அப்படின்னு அர்த்தங்க. இப்போ இதில் நம்ம அந்த வைதர்ப்ப நெறி அப்படிங்கிறது கௌட நெறி, வைதர்ப்ப நெறின்னு இரண்டு செய்யுள் நெறிகள் இருக்குது. அந்த இரண்டில் வைதர்ப்ப நெறி பத்து வகைப்படும். அந்த பத்து தான் நம்ம இப்போ என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதாரம், உய்த்தலில் பொருண்மை, காந்தம், வழி, சமாதி அப்படின்னு. இந்த காணொலியில் நம்ம செய்யுள் நெறிகள் குறித்து தண்டியலங்காரத்தில் என்ன நூற்பாக்கள் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதோ அதற்கான விளக்கம் நம்ம இந்த காணொலியில் பார்த்தோம். தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.